முன்னேற்றம் கேம்பெயினிங்கில் நிறைய பேர் எனக்கு பிறகு வந்து சொன்னது வந்து என்கிட்ட வந்து யாரும் கேட்கல, என்கிட்ட வந்து கேட்கல, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் என்கிட்ட வந்து யாருமே கேட்கல, நான் கேட்டிருந்தா நிச்சயமாக போட்டிருப்பேன்னு பொதுவானவங்க, நான் சொல்றது பொதுமக்கள், பொதுவானவங்க. அதனால் அருள் சொல்கிற மாதிரி இந்த வாக்குச்சாவடியில் நம்ம சரியான முறையில் பண்ணியிருந்தோம்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம இப்போ 5 தொகுதியில் வெற்றி பெற்றோம், 12 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம். சாதாரணமாக உறுதியாக 10 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம் உறுதியாக. ஏன்னா 200 ஓட்டு, 700 ஓட்டு, 1200 ஓட்டு, 1800 ஓட்டு, 2500 ஓட்டு, 4800 ஓட்டு, 4800 ஓட்டுனா இந்த பக்கத்தில் ஒரு 2500 ஓட்டுனா முடிஞ்சு போச்சு. அதனால் நம்ம முதல் சொல்கிறது strength your strength, strengthen your strength. நம்ம அதிகமாக வாங்குற ஏ பூத்தில் அதில் அதிகமாக கவனம் செலுத்தணும். நம்ம பூத்தியா, நம்ம ஓட்டு வந்துடும்யா, அப்படி தான் நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் வச்சுருக்கீங்க. ஆனால் அதில் தான் உங்களுக்கு அதிகமாக ஓட்டு வாங்க முடியும், கான்ஃபிடென்ட்டாக வாங்க முடியும். அங்கே தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், அங்கே தான் அதிகமாக நீங்கள் போகணும். நம்ம ஊர் எது எப்படியா போட்டுவிடுவாங்கன்னு நம்ம மொத்தமாக போகிறோம், மொத்தமாக ஓட்டு கேட்குறோம், மொத்தமாக தெருவில் போய் சத்தம் போடுறோம். ஓட்டு அன்னைக்கு பார்த்தா 1 மணிக்கு மேலே யாரும் அங்கே இருக்கிறது இல்லை. ஆனால் இதெல்லாம் இதில் தான் அவங்க அடிச்சுக்கிறானுங்க நம்மளை. சின்ன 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 ஒரு ஓட்டு, 2 ஓட்டு, 5 ஓட்டு க்ளீனாக அங்கே அங்கே அங்கங்கே பிடிச்சி கிடிச்சு அப்படியே ஒரு 2000 ஓட்டு அதிகமாக வாங்கிறோம். இதில் நம்ம விட்டு போயிடுறோம். அதான்.